மரியாதைக்குரிய அருமை சகோதரி விஜயவேணி அவர்களே, உசுடு தொகுதியினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் எங்களுடைய அருமை சகோதரர் கார்த்திகேயன் அவர்களே, இன்னும் மேடையிலே வீற்றிருக்கின்ற தலைவர் பெருமக்களே, காங்கிரஸ் கட்சி இருக்கிறது. இந்த மாநிலத்தை கட்டிக்காக்க காங்கிரஸ் கட்சி தான் முதன்மையான கட்சி என்பதை இந்த மாநில மக்களுக்கு மட்டுமல்ல தேசத்துக்கே உணர்த்தக்கூடிய செயல் வீர மறவர்களே, உங்கள் அத்தனை பேரையும் புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டியின் சார்பிலே வருக வருக என வரவேற்று ஒரு சில கருத்துக்களை இங்கே உங்கள் மத்தியிலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த கூட்டத்துக்கு சிறப்பு சேர்ப்பதற்காக டெல்லியிலே இருந்து வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய அருமை சகோதரர் அகில இந்திய பொதுச் செயலாளர் கிரீஷ் சோடங்கர் அவர்களே, காங்கிரஸ் கட்சியினுடைய சிறப்பு பேச்சாளர், தமிழ்நாடு அரசினுடைய சிறுபான்மை ஆணையத்தினுடைய தலைவர், காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு எழுச்சிமிகு தலைவர் மரியாதைக்குரிய பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, இந்த கூட்டம் எதற்கென்றால் புதுச்சேரி மாநிலத்தை பொய்யான வாக்குறுதிகளை தந்து புதுச்சேரி மாநிலத்திலே லாசுப்பேட்டை தொகுதியிலே பிரதமர், உள்துறை அமைச்சர், நிதி அமைச்சர், அந்த ரஜகத படைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து காங்கிரஸை தோற்கடிக்க வேண்டும் என்று வேலை செய்து அந்த வேலையிலும் லாசுப்பேட்டை தொகுதியிலே காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு வெற்றியை, பெரும் வெற்றியை தேடித்தந்த என்னுடைய அருமை சகோதரர் வைத்தியநாதன் அவர்களே, புதுச்சேரி மாநிலத்தில் பிரதமர் வரும்போது சொன்னார், பெஸ்ட் பாண்டிச்சேரி. அவர் சொன்னது நீங்களாம் நல்லா எல்லாத்தையும் மறுபடியும் ரிவைண்ட் பண்ணி பாருங்க. அவருடைய தேர்தல் அறிக்கையில சொல்றார், முத முத எடுத்த ஒன்று சொன்னது ஒரு very very popular MLA Saminathan ji என்னாரு பிஜேபியை, சாமிநாதன் காலி. புதுச்சேரி மாநிலத்திலே 10,000 பேருக்கு வேலை வாய்ப்பு தருவோம் என்று சொன்னார் மோடி. யாருக்கும் செய்யல. மூடி கிடக்கின்ற இந்த மில்களை எல்லாம் திறந்து இங்கே ஜவுளி பூங்கா வரும்னு சொன்னாங்க, எதுவும் நடக்கல. சிறப்பு நிதியை தந்து புதுச்சேரி மாநிலத்துடைய கடன் சுமையை தள்ளுபடி செய்வோம் என்று சொன்னார்கள், எதுவும் செய்யல. மாறாக புதுச்சேரி மாநிலத்தை குட்டிச்சோறாக்கி கொண்டிருக்கிறார்கள். 2-3 விஷயம்தான். ஊழல், இவங்க வந்து சின்ன சின்ன ஊழல் பண்ணிட்டு இங்க மாட்டிக்கின்னு வேலை காட்டுறாங்க. பெரிய பெரிய ஊழல்லாம் நடந்திருக்கிறது வெளியே தெரியல. சமீபத்தில் ஒரு வழக்கறிஞர் என்கிட்ட அந்த ஆவணத்தை கொடுத்தார்.
ஏனாம்ல கேஜி பேஸ்ன்னு ஒன்று இருக்கு, கிருஷ்ணா கோதாவரி பேஸ். அதில் இருக்கின்ற அந்த ஆயில், இயற்கை எரிவாயு, அதை வந்து ரிலையன்ஸ் கம்பெனியில் கொடுத்துட்டாங்க. அதுக்கு முக்கிய காரணகர்த்தா வந்து மல்லாடி கிருஷ்ணாராவ், ரங்கசாமி. அது பல கோடிக்கணக்கான சொத்து அதில் இருக்கு, அந்த இயற்கை எரிவாயு. இந்த எரிவாயுவினுடைய உரிமை கொண்டாடுவதற்காக முகேஷ் அம்பானியும் அனில் அம்பானியும் கோர்ட்டுக்கு போறாங்க சமீபத்தில். எங்களுக்கு தான் இது சொந்தம்னு கோர்ட்டு பார்த்துட்டு இது அரசாங்கத்துக்கு சொந்தம், இது உங்களுக்கு சொந்தம் இல்லைன்னு சொல்லிடுது. அதுக்கு எந்த விதமான மறுப்புமே தெரிவிக்காம புதுச்சேரியில் ஒரு அரசாங்கம் உறங்கி கொண்டிருக்கிறது. இதுல பெரிய கோடிக்கணக்கான ரூபாய் வந்து ஊழல் நடந்திருக்கிறது. ஒண்ணு, மார்க்கு துறைமுகம் காரைக்காலில் இருக்குது. அது நம்முடைய மாநில அரசாங்கத்துக்கு ஒவ்வொரு வருடமும் அந்த ஈவுத்தொகை தருவாங்க. ஆனா இன்றைக்கு அந்த மார்க்கு துறைமுகத்தை அதானியிடம் கொடுத்து விட்டார்கள். இன்றைக்கு வங்காள விரிகுடா பகுதியிலே, கடல் பகுதியிலே இவங்களுடைய இந்த கஞ்சாவை, இந்த ட்ரக்ஸை கள்ளக்கடத்தல் பண்ணுவதற்கு இதை சரியா பயன்படுத்துறாங்க. இதெல்லாம் வெளியே தெரியல. அதை விட்டுட்டு இங்க வந்து பாண்டிச்சேரியில் சின்ன சின்ன ஊழல்லாம் அதை நம்ம வந்து கண்டிச்சு நிற்கிறோம். ஆனால் பெரிய மெகா ஊழல், பொதுப்பணித்துறை பெரிய மகா ஊழல் இந்திய அரசாங்கத்திலேயே எங்கேயுமே கிடையாது. சர்வே டைரக்டர் ஸ்டேட்டினுடைய டாப்பான registrar arrest jail, deputy registrar arrest jail wanted, deputy collector arrested jail wanted, தேடப்படும் குற்றவாளின்னு போட்டோ வேற ஒட்டுறான் போலீஸ் ஸ்டேஷன்ல. இவ்வளவு கொடுமை, இவ்வளவு நடந்தும் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அமைதியா இருக்கார். புதுச்சேரி மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு மிக மோசமாக போய் கொண்டிருக்கிறது. எங்கேயோ ஒருத்தர் ரெண்டு பேர் எங்கேயோ ஒரு இடத்த கொலை நடக்கும். இப்ப கொத்து கொத்தா ஒரே பேக்கேஜ் தான். நீ 3 பேரை போடு, நீ 2 பேரை போடு, நீ ஒருத்தரை போடுன்னு வெறும் கொலையாவே நடக்குது. கேள்வி கேட்டா முதலமைச்சர் வீட்டுக்கே வெடிகுண்டு மிரட்டல், ஆளுநருக்கு வெடிகுண்டு மிரட்டல். ஆளுங்கட்சியை சேர்ந்த எம்எல்ஏவே சொல்றார், ஒன்னும் பண்ண முடியல, இது நான் உள்துறை அமைச்சர்கிட்ட போய் சொல்ல போறேன்னு. கேவலமாக இருக்கின்ற இந்த ஆட்சியை அப்புறப்படுத்துகின்ற நாள் வெகு தொலைவில் இல்லை. இந்த ஆட்சியை அப்புறப்படுத்துகின்ற ஒரு அருமையான வேலையை தலைவர் ராகுல் காந்தி இன்றையிலிருந்து ஆரம்பிக்க சொல்லியிருக்கிறார். புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் மரியாதைக்குரிய தலைவர் வைத்திலிங்கம் அவருடைய தலைமையிலே இந்த கண்டன பொதுக்கூட்டம் இங்கே ஆரம்பமாக இருக்கிறது. இது வருகின்ற 26ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு இது ஒரு பெரிய ஆயுதமாக நாம் பயன்படுத்த வேண்டும். ஆங்காங்கே போராட்டங்களை தொடர்ந்து நடத்த வேண்டும். காங்கிரஸ் கட்சியை ஆட்சி கட்டிலில் மீண்டும் அமர்த்த அனைவரும் அயராது பாடுபட வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.